தித்திக்கும் தேன் தமிழில் அனைவரையும் வணங்குவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் வணக்கம். நாம் வாழும் பூமி நமது என்ற உணர்வு அனைவருக்கும் வேண்டும். அதை தூய்மையாக பாதுகாப்பது நம் அனைவரின் பொறுப்பு என்பதை உணர வேண்டும். பேப்பர் போடுபவன் பேப்பர்காரன், பால் ஊற்றுபவன் பால்காரன் என்றால் குப்பைகளை போடுபவன் தானே குப்பைக்காரன். அதை சுத்தம் செய்பவன் எவ்வாறு குப்பைக்காரனானான்? குப்பைகளை போடுபவனே குப்பைக்காரன் என்பதை மனதில் நிறுத்துவோம். நாம் குப்பைக்காரன் இல்லை. நமது சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைக்க நாம் செய்ய வேண்டியது என்ன? நெகிழி பைகளை தவிர்க்க வேண்டும். ஒரு முறை மட்டும் பயன்படுத்தப்படும் பொருட்களை தவிர்க்க வேண்டும். பொது வாகனங்கள் பயன்படுத்த வேண்டும். தண்ணீரை சிக்கனமாக சேமிக்க வேண்டும். கழிவு நீர் தேங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். மரங்கள் நட்டு வளர்க்க வேண்டும். மரங்கள் நட்டு வளர்க்க வேண்டும். மின்சாரத்தை சேமிக்க வேண்டும். குப்பைகளை மக்கும் குப்பை, மக்கா குப்பை என பிரிக்க வேண்டும். முறையாக அப்புறத்த வேண்டும். நீர்நிலைகள் மற்றும் வனப்பகுதிகள் குப்பைகளை போடுவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். நாம் அனைவரும் இணைந்து செயல்பட்டால் மட்டுமே நாம் வாழும் இந்த ஒரே ஒரே பூமியை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு வழங்க முடியும். ஒன்றிணைவோம், செயல்படுவோம், சுற்றுச்சூழல் காப்போம். நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம். நாம் நோய் நொடியின்றி வாழ சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மிகவும் அவசியம். அதனால்தான் நம் முன்னோர் சுத்தம் சோறு போடும், சுத்தம் சுகம் தரும் என்று கூறினார்கள். சுற்றுச்சூழல் பேணுவோம், வளமோடு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.